அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறது எம்ஆர்பி போர்டு இருக்கு இல்லைங்களா, மெடிக்கல் சர்வீஸ் ரெக்ரூட்மெண்ட் போர்டு. அந்த போர்டால் இப்போ ரீசெண்டாக அப்ளிகேஷன் போட் கம்ப்ளீட் பண்ணி முடிஞ்ச நர்சிங் கிரேட் 2 அந்த பணியிடத்தை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். ஸோ ஜனவரி 19 2026இல் பார்த்தீங்கன்னா அனௌன்ஸ்மெண்ட் பண்ணாங்க. பிப்ரவரி 8 லாஸ்ட் டேட் வந்து முடிஞ்சிருச்சு. அப்ளை பண்ண டேட் வந்து முடிஞ்சிருச்சு, சரிங்களா? ஸோ என்னென்னா, இப்போ முன்னாடி நம்ம போன வீடியோவில் வந்து ஹெல்த் இன்ஸ்பெக்டர் பற்றி போட்டிருந்தோம். ஏன்னா அந்த ஹெல்த் இன்ஸ்பெக்டரும் பார்த்திங்கன்னா வெயிட்டிங் ஃபார் ரிசல்ட்டில் இருக்குது. ஸோ சப்சீக்வெண்ட்டாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எம்ஆர்பி இந்த ரெக்ரூட்மெண்ட் போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அசிஸ்டன்ட் கிரேட் 2 வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருக்காங்க உங்களுக்கு, சரிங்களா? So nursing assistant grade 2, okay, nursing assistant grade 2 post தான் வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருக்காங்க. ஸோ எல்லாமே ஆன்லைனில் அப்ளிகேஷன் அப்ளை கட்டாயமாக பண்ணியிருக்கணும். ஏன்னா அப்ளை பண்ணால் மட்டும்தான் எலிஜிபிள். இதில் வந்து பார்த்திங்கன்னா மோட் ஆஃப் செலெக்ஷன் எல்லாமே உங்களுக்கு தெரியும். பட் அதை பற்றி நான் உங்களுக்கு எப்படி வந்து செலக்ட் பண்ண போகிறாங்கன்னு உங்களுக்கு நான் சொல்கிறேன், சரிங்களா? ஸோ பார்த்திங்கன்னா 19/1இல் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா நம்ம வந்து பார்த்திங்கன்னா பிப்ரவரி 2ஓட வந்து அப்ளிகேஷன் டேட் முடிஞ்சிருச்சு, சரியா? அப்ளிகேஷன் அப்ளை பண்ணதை பத்திரமா வச்சுக்கோங்க, ஏன்னா கட்டாயமாக தேவைப்படும். ஏன்னா வந்து இந்த போஸ்டிங் பார்த்திங்கன்னா இந்த பணியானது வந்து முழுக்க முழுக்க உங்களுக்கு வந்து சிவி முடிச்சுட்டு நீங்கள் எடுத்துக்கிற மார்க்கை பொறுத்து தான் வந்து அதை கொடுக்க போகிறாங்க. ஸோ அது எப்படி வந்து செலக்ட் பண்ண போகிறாங்க, யார் யாருக்கு எவ்வளோ வேக்கன்சி இருக்குன்னு நான் உங்களுக்கு டீட்டெயிலாக உங்களுக்கு தான் சொல்கிறேன், சரிங்களா? சும்மா ஸ்கிப் பண்ணாத பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். உண்மையிலே பார்த்தீங்கன்னா எப்படி போஸ்டல் டிபார்ட்மெண்ட்டில் வந்து மார்க் வச்சு பேஸ் பண்ணி போடுவாங்க, அந்த மாதிரி தான் இதுவும். ஸோ 10th நல்ல மார்க் எடுத்திருந்தீங்க, அதே போல் நர்சிங் கோர்ஸ் நல்ல மார்க் எடுத்திருந்தீங்கன்னா உங்களுக்கு கட்டாயமாக வேலை கிடைக்க சான்சஸ் இருக்குது, சரிங்களா? So name of the post பார்த்தீங்கன்னா நர்சிங் அசிஸ்டண்ட் கிரேட் 2, இதுதான் நேம் ஆஃப் the post. இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஸ்கேல் ஆஃப் பே பார்த்திங்கன்னா நல்ல சம்பளம் 15,700 ரூபா வந்து உங்களுக்கு வந்து மொதல் மாத சம்பளம் பேசிக் பே கிடைக்கும் உங்களுக்கு. ஸோ 15,700லேருந்து 58,100 வரைக்கும் உங்களுக்கு நர்சிங் கிரேட் 2வில் வாங்குவீங்க, ஓகேங்களா? ஸோ 15,700ன்றது பேசிக் பே. அதுக்கு டிஏ இருக்குது, இப்போ 50% டிஏ இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஹெச்ஆர்ஏ இருக்குது. அதெல்லாம் சேர்ந்தால் உங்களுக்கு அது அரௌண்ட் 25,000 வந்து உங்களுக்கு சம்பளம் கிடச்சிரும், சரிங்களா? ஸோ நம்பர் ஆஃப் வேக்கன்சி பாருங்கள், 999 வேக்கன்சி வந்து கொடுத்துருக்காங்க இன்னும் ஆல் ஓவர் தமிழ்நாடு. இதில் வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன கம்யூனிட்டிக்கு எவ்வளோ வேக்கன்சின்னு கொடுத்துருக்காங்க உங்களுக்கு, சரிங்களா? ஸோ ஜென்ரல் டேர்னில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 308 வேக்கன்சி இருக்குது. ஸோ இதில் வந்து ஜென்ரல் பாருங்கள், general 164, women 62. So physically சேலஞ்சஸ்க்கும் கொடுத்துருக்காங்க. இப்போ டிடபிள்யூக்கு 8 வேக்கன்ட் இருக்குது. இப்போ டிஏபின்னா டிசபிலிட்டி பர்சன், அவங்களுக்கும் ஜென்ரல் இருக்குது, விமன்லையும் இருக்குது. ஸோ பிஎஸ்டிஎம் பாருங்கள், மேஜராக ரோல் ப்ளே பண்ணுது. ஏன்னா அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் 10th ஸ்டாண்டர்ட்னும் போது எல்லாருமே 80% ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து தமிழ் மீடியம் தான் இருப்பாங்க, சரிங்களா? ஸோ அதனால் வந்து இந்த இடத்துல வந்து உங்களுக்கு பிஎஸ்டிஎம் வந்து பெருசாக அஃபெக்ட் ஆகாது, சரிங்களா? ஸோ அப்போ ஜென்ரல் டர்னில் வந்து உங்களுக்கு 308 போஸ்ட் இருக்குது. பேக்வேர்ட் கிளாஸ், அதாவது பிற்படுத்தப்பட்டோரில் 264 போஸ்ட் இருக்குது. அதே போல் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர் முஸ்லீமில் 35 போஸ்ட் இருக்குது. ஸோ மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் எம்பிசியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 200 போஸ்ட் இருக்குது. எஸ்சியில் பார்த்தீங்கன்னா பட்டியல் வகுப்பின் ஷெட்யூல் காஸ்ட் பார்த்தீங்கன்னா 152 வேக்கன்சி இருக்குது. எஸ்சிஏ அதில் வந்து 30 வேக்கன்சி இருக்குது. எஸ்டியில் பார்த்தீங்கன்னா ஒரு 10 வேக்கன்சி. ஸோ டோட்டலாக வந்து 999 வேக்கன்சி வந்து கொடுத்துருக்காங்க, சரிங்களா? ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இது எல்லாம் பார்த்தோம் நம்ம. ஏன்னா எல்லாருமே அப்ளிகேஷன் அப்ளை பண்ணி முடிச்சிருப்பீங்க. இல்லை நமக்கு முக்கியமாக தெரிஞ்சிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, ஏன்னா குவாலிஃபிகேஷன் தான் போட்டிருக்க முடியும். 10th pass இருக்கணும், அதே போல் நர்சிங் வந்து நீங்கள் முடிச்சிருக்கணும். அதுதான் மிக முக்கியமானது. ஸோ ஏஜ் எல்லாம் நீங்கள் ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க. மினிமம் 34, அதாவது மினிமம் 18 இருக்கணும், மேக்ஸிமம் 34 அதர்ஸு. அதே டிசபிலிட்டி தான் 44 வரைக்கும் இருக்குது. இதே பார்த்தீங்கன்னா டிடபிள்யூக்கு மேக்ஸிமம் ஏஜ் லிமிட்டு கிடையாது, சரிங்களா? ஸோ அதெல்லாம் வச்சு நீங்கள் அப்ளை பண்ணியிருப்பீங்க. நம்ம இதில் என்ன பார்க்க போகிறோம் மெயினாக அப்படின்னா, இதில் வந்து நீங்கள் சிவி வந்து பார்த்திங்கன்னா I think ஒரு 1 மந்த்தில் உங்களுக்கு வந்து கூப்பிட்ருவான்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்போ அதுக்கு வந்து நீங்கள் அப்ளிகேஷன் அப்ளை பண்ணலாம், ஸ்க்ரூட்னி பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் தான் வந்து உங்களுக்கு சிவி கொடுப்பாங்க, சரிங்களா? ஸோ சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் பொறுத்தளவுக்கு உங்களுக்கு சீக்கிரம் வந்துடும். அதுக்கு முன்னாடி பாருங்கள் எவ்வளோ எப்படி மார்க்ஸ் வந்து அவன் கால்குலேட் பண்ணுறான் அப்படின்னா பாருங்கள், மேக்ஸிமம் மார்க்ஸ் வந்து வெயிட்டேஜ் பாருங்கள். சர்டிஃபிகேட், அதாவது நீங்கள் நர்சிங் முடிச்சிருக்கீங்க பார்த்தீங்களா, அந்த நர்சிங் முடித்த மார்க்ஸில் 60% ஆஃப் மார்க்ஸ் எடுத்துக்கிறான். எஸ்எஸ்எல்சியில் 40% ஆஃப் மார்க் எடுத்துக்கிறான். இதுதான் ப்ரொசீஜர், சரிங்களா? 60%, 40%. உங்களுடைய 10ஆம் வகுப்பு மதிப்பெண்களில் 40%ஐயும் உங்களுடைய நர்சிங் கோர்ஸில் 60%ஐயும் எடுத்துக்கலாம். இதுதான் வந்து செலெக்ஷன் ஆஃப் ப்ரொசீஜர், சரியா? ஸோ இதில் வந்து ஃபீஸ்லாம் நீங்கள் பே பண்ணியிருப்பீங்க. இதில் மெயினாக நீங்கள் பார்க்க வேண்டியது, நீங்கள் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் வந்து உங்களுக்கு 1 மந்த்தில் கூப்பிட்ருவாங்க. ஸோ அப்போ என்னென்னலாம் எடுத்துகிட்டு போகணும், அதுதான் ரொம்ப முக்கியமானது, சரிங்களா? ஸோ இதில் பார்த்தீங்கன்னா என்னென்ன எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னா பாருங்கள், நீங்கள் இங்கேருந்து போகும்போது சரியா பக்காவாக ரிசர்வேஷனை பேஸ் பண்ணி தான் போடுவாங்க, ஓகேவா? கம்யூனல் ரொட்டேஷன்ஸில் பிசிக்கு 27.5, சரி 27, பிசிஎம்முக்கு 3.5, எம்பிசி 20, எஸ்சி 15, அதே போல் எஸ்சிஏ 3, அந்த மாதிரி வந்து பக்காவாக ரிசர்வேஷனை பேஸ் பண்ணி தான் கொடுக்க போகிறாங்க, சரிங்களா? ஸோ பாருங்கள், அனெக்ஸ் 3ல் கொடுத்துருக்கான். நீங்கள் list of documents to be produced at the time of certificate verification, இதெல்லாம் கட்டாயமாக நீங்கள் ரெடி பண்ணி இப்போயே வச்சுக்கணும் நீங்கள், சரிங்களா? So date of birth, evidence of date of birth, SSLC certificate தான் போதும். அது ஏன்னா கம்பல்சரி எஸ்எஸ்எல்சி சர்டிஃபிகேட்டில் டேட் ஆஃப் பர்த் இருக்கும். ஸோ அதனால் டேட் ஆஃப் பர்த் ஒன்றுக்கு எடுத்துக்கோங்க. அதே போல் மார்க் ஷீட் பக்காவாக எடுத்துக்கோங்க.
அதே போல் பார்த்தீங்கன்னா ரெண்டு மார்க் ஷீட் எடுக்கணும், ரெடி பண்ணிக்கணும். 10th mark sheet and then nursing assistant nursing முடித்த மார்க் ஷீட்டு. அதே போல் பாருங்கள், தமிழ் குவாலிஃபிகேஷனுக்கு எஸ்எஸ்எல்சி இருக்குது. ஆக்சுவலி தனியாக ஃபார்மேட் இருக்குது, பின்னாடி நான் சொல்கிறேன் நான். பிஎஸ்டிஎம்க்கு தனி ஃபார்மேட் இருக்குது, அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. அதே போல் பாருங்கள், சொல்லியிருக்காங்க பாருங்கள், அது ஒன்று பிஎஸ்டிஎம்க்கு. பாருங்கள், certificate of character and conduct received by Group A or Group B officer on or after issues of the current notification. ஓகேங்களா? இப்போ 19/1க்கு பின்னாடி நீங்கள் எடுத்துருக்கணும். ஏன்னா 8ஆம் தேதி வந்து அப்ளை பண்ணுறதுக்கு லாஸ்ட் டேட் முடிஞ்சிச்சு. ஸோ நோட்டிஃபிகேஷன் வந்து 19ஆம் தேதி தான் வந்தது. அந்த 19ஆம் தேதிக்கு பின்னாடி நீங்கள் கேரக்டர் சர்டிஃபிகேட்டும் காண்டக்ட்டும் நீங்கள் வாங்கியிருக்கணும். குரூப் பி ஆர் குரூப் பி ஆஃபீஸர்கிட்ட நீங்கள் வாங்கிக்கலாம். சரிங்களா? ஸோ அடுத்து பாருங்கள், differently abled certificate issued by the competent authority is annexure 7 of the notification. ஓகேவா? ஸோ பிடபிள்யூடி பொறுத்த, சாரி, டிசேபிள்டு பிஹெச் பொறுத்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த ஜேடி மெடிக்கல் கார்டு தான் நீங்கள் வாங்கணும். சரிங்களா? ஸோ அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. அதே போல் முக்கியமானது வந்து டிடபிள்யூ அப்படின்னா வந்து உங்களுக்கு தாசில்தார் கொடுத்தது செல்லாது, ஆர்டிஓ கொடுத்தா தான் செல்லும். அதுதான் டிடபிள்யூ, டிஸ்ட்ரிக்ட் பிடிஓஸ். ஓகேங்களா? அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. ஸோ வேறு ஒன்றும் இல்லை. இந்த சர்டிஃபிகேட்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் வெரி பர்ஃபெக்டாக ரெடி பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு பக்கம் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த சிவி சொன்னோன்னு டக்குன்னு நீங்கள் போகிற மாதிரி இருக்கும். இப்போ சிவி பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒன் மந்தில் வந்து உங்களுக்கு கொடுத்துருவாங்க. அப்போ ஒன் மந்தில் நீங்கள் கொடுக்கும்போது அப்போ நீங்கள் என்ன பண்ண முடியாது நீங்கள். அதனால் வந்து பார்த்திங்கன்னா இப்போவே ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. சரிங்களா? ஸோ கட்டாயமாக 10த்தில் நல்லா மார்க்ஸ் எடுத்திருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அதில் 40%உம், அதே போல் நீங்கள் நர்சிங் கோர்ஸில் 60%உம் எடுத்துக்குவாங்க. சரிங்களா? ஸோ இந்தந்த நான் சொன்ன இப்போ ஆல் டாக்குமெண்ட்ஸும் சர்டிஃபிகேட்ஸையும் நீங்கள் பக்காவாக ஜெராக்ஸ் பண்ணி ரெண்டு ரெண்டு காப்பி இப்போ தரமாக வச்சுக்கோங்க நீங்கள். சரிங்களா? Okay, all the very best. மீண்டும் பார்த்தீங்கன்னா அடுத்த சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் எப்போ நடக்கும், எந்த மாதிரி கண்டக்ட் பண்ணுவாங்க, எந்த டேட்டில் நடக்கும், அதெல்லாம் நான் உங்களுக்கு அப்கமிங் வீடியோவில் நான் அப்டேட் பண்ணுறேன். சரிங்களா? Thank you, all the very best.